கோடை வெயில் என்னமா கொளுத்துது அப்பா. தோட்டத்து நிழல்ல இப்படி உட்காந்தா எவ்வளோ சுகமாக இருக்குது. வணக்கம், கிச்சாஸ் ஃபார்மிங்காக ஹேமலதா பாலகிருஷ்ணன். இன்றைக்கி வீடியோவில் ஒரு சூப்பரான ஒரு ஜூஸை தான் பார்க்க போகிறோம். பெருங்குடல் புற்றுநோயை இது தடுக்கிறது. இதில் ஆந்தோசயனின் அப்படிங்கிற அந்த வேதிப்பொருள் இதில் இருக்கிறனால இது புற்றுநோய் வளர்ச்சியை கட்டுப்படுத்துது. அது மட்டும் இல்லை, இதில் தாமரை சத்தும் நிறைஞ்சிருக்கு. அதனால் இது செல்களுடைய மாற்றத்தை கட்டுப்படுத்துது. இந்த தாமரை சத்து தோலில் வந்து அந்த நெகிழ்வுத்தன்மையை பராமரிக்க ரொம்ப உதவுது. விட்டமின் சி இதில் அதிகமாக இருக்கிறதுனால இந்த கொலாஜன் உற்பத்திக்கும் இது ரொம்ப அதிகம் வழிவகுக்குது. லுட்டீன் அப்படிங்கிற ஒரு கரோட்டினாய்டு இதில் இருக்குது. இது நம்முடைய கண் பார்வையை பிரகாசமாக இருக்க உதவுது. அது மட்டும் இல்லை, அதிக ஒளியிலிருந்து நம்முடைய கண்களை இது பாதுகாக்குது. நார் சத்து அதிகம் இருக்கிறதுனால உடல் எடையை குறைக்க இது உதவுது. மலச்சிக்கலை இது தீர்க்குது. தோலில் ஏற்படும் சுருக்கங்களை நீக்குது. அரிப்பு, தோல் நோய்களை எல்லாம் சரி செய்யுது. பழத்தோட விலை ரொம்ப மலிவுங்க. ஆனால் இதனுடைய பலன் பார்த்தா ரொம்ப அதிகம். இது கோடை காலத்தில் மட்டும்தான். இன்னும் 2 மாதம்தாங்க. சீக்கிரமாக எங்கே பார்த்தாலும் இந்த பழத்தை விடாதீங்க. வாங்கி உடனே ஜூஸ் போட்டு குடிச்சிருங்க. ஜூஸ் நிறைஞ்ச பழம் ஒரு நாளுக்கு மேலே தாங்காது. இந்த சீசனில் மட்டும் கிடைக்கக்கூடியது. அதனால் தவற விடாமல் இந்த பழத்தை வாங்கி ஜூஸ் போட்டு குடிங்க. ஜூஸில் சீனி, நாட்டு சர்க்கரையை விட இந்த பனங்கற்கண்டு இல்லாட்டி கற்கண்டு போட்டு ஜூஸ் செஞ்சால் ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. இது அப்படியே ஜூஸில் கலந்திங்கன்னா அது கரையிறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். இது பாருங்கள் கற்கண்டு. அதனால் நான் என்ன செய்கிறேன் அப்படின்னா, நல்லா இதை பொடி பண்ணி அதுக்கப்புறம் இதை ஆட் பண்ண போகிறேன். எப்படி பொடி பண்ணணும்னு பார்க்கலாமாங்க. இது வந்து பனங்கற்கண்டு. பனங்கற்கண்டு இப்போ மிக்சி ஜாரில் போடுறேன். கற்கண்டு உடல் உஷ்ணத்தை நீக்குது, நீர் சுருக்க போக்குது. நம்ம ஜுரம் வரும்போது ஏற்படுற அந்த உடல் வெப்பத்திற்கு இது ரொம்ப நல்லது. நம்ம ரத்தத்தை தூய்மைப்படுத்துறது. அதனால் நம்ம ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கலாம். தோல் மினுமினுப்பாக இருக்கும். நல்லா நைஸாக அரைச்சிருக்கு, மாவு மாதிரி இருக்குது. இப்போ இதை அழகாக ஜூஸில் கலந்து இரும்பு சத்து, ஜிங்க்கு, பொட்டாசியம் இருக்குது. சொறி சிரங்கு போன்ற அந்த தோல் நோய்களை எல்லாம் கூட இது நீக்குது. அம்மை நோயால் ஏற்படுகின்ற அந்த உடல் வெப்பம், தாகம் போன்றவையெல்லாம் இது நீக்கும். உடல் சோர்வை நீக்குது. இதயத்துக்கு மிகவும் ஆரோக்கியமான ஒன்று. அடுத்து இது வந்து கல்கண்டு. இதுலேயும் ஜூஸ் போடலாம், நல்லாயிருக்கும். பெருசாக இருக்கிறனால நான் சும்மா முதல்ல வந்து கை உலக்கையில் லேசாக இடிச்சிக்கிறேன். அப்படி இடிக்கும் போதே நல்லா பொடியாச்சு.
பாருங்கள், பார்த்தாவே உங்களுக்கு தெரியும், இந்த மாதிரி பொடியாக இருக்குது. இதை வந்து இப்போ மிக்சி ஜாரில் போட்டோன்னா நைஸாக நமக்கு அந்த பனங்கற்கண்டு எப்படி நைஸாக வந்ததோ அதை விட நைஸாக வரும். இப்போ நான் அதை எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் இப்போ எல்லாத்தையும் போடுறேன். குமட்டல், வாந்தி இந்த பிரச்சனையெல்லாம் இது சரி செய்கிறது. நம்ம உடம்புல ஏற்படுகிற உஷ்ணத்தை போக்குது. அதாவது உஷ்ணத்தினால் ஏற்படுகின்ற எரிச்சலை கூட அது போக்குது. கோடைக்கு மிகவும் நல்லது, சூட்டை தணிக்கிறது. கரும்பு சாற்றிலிருந்து தான் இது உருவாகுது. கரும்பு சாறு வேக வச்ச பின்னால் அவை நீர்த்த பின்னர் உருவாகுவது தான் இந்த இயற்கை படிகமாக, அதுதான் கற்கண்டு. கற்கண்டு வெள்ளையாக இருக்கிறதுக்கு காரணம் வந்து பால் அது கூட சேர்ப்பாங்க. செரிமானத்துக்கு உதவுது. இருமல், அதுவும் இரவு நேரத்தை தோன்றுன வறட்டு இருமலை இது போக்குது. கீழே தோட்டத்தில் காத்தோட்டமாக உட்காந்து நம்ம ஜூஸ் போட போகிறோம். அதனால தான் நான் இந்த ஹேண்ட் ஜூஸரை யூஸ் பண்ணுறேன். இதில் வந்து கரண்ட்டு தேவையில்லைங்கனால தோட்டத்தில் இதை வச்சு தாராளமாக போடலாம் அப்படின்னு இதை தான் எடுத்துகிட்டு போய் இப்போ தோட்டத்தில் வச்சு நம்ம இந்த ஜூஸ் போட போகிறோம். நல்லா இருக்குது, இது ஈஸியாக சாரெல்லாம் நல்லா வரும். டட்டடாய், இதுதான் அந்த பழம். என்னங்க, இதுதான் பிரேசில் நாட்டு பழம். இதனுடைய தாயகம் பிரேசில் நாட்டு முந்திரி பழம் தாங்க. அவ்வளவு சத்து நிறைஞ்சிருக்கு. இதில் புரோட்டீன் சத்து நிறைஞ்சிருக்கிறதுனால ரொம்ப நேரம் இதை வச்சுருக்க முடியாது. பழத்தை வாங்கினதும் உடனே ஜூஸ் போட்டு சாப்பிட்றணும். வாங்க, முதல்ல தண்ணி கொஞ்சம் எடுத்துகிட்டு அதில் கொஞ்சம் உப்பு போட்டு இந்த பழத்தை எல்லாம் குறைஞ்சது ஒரு 10 நிமிஷமாவது ஊற விடணும். ஊற விட்டுட்டுக்கு அப்புறம் நம்ம ஜூஸ் போட்டோன்னா தொண்டை கம்மல், அந்த தொண்டை பிடிப்பு எல்லாம் இருக்காது. பொதுவாக இதனால தான் இந்த பழத்தை எல்லாருமே ஒதுக்கிடுறோம். ஆனால் இதை இந்த மாதிரி உப்பில் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஜூஸ் பிழியும் போது நமக்கு இந்த மாதிரி தொண்டையில் அந்த இரிட்டேஷன்லாம் எதுவுமே இருக்காது. ரொம்ப நல்லாயிருக்கும். முந்திரி ஜூஸ் பிரேசில் நாட்டில் ரொம்ப பிரபலங்க. ஜிங்க் இருக்குது, இரும்பு சத்து இருக்குது, பொட்டாசியம் இருக்குது, தாமிரம் இருக்குது, மெக்னீசியம், கால்சியம், புரதம் இது எல்லாமே இதில் நிறைஞ்சிருக்கு. அதனால தான் இது உடலில் உள்ள அனைத்து உறுப்புகளையும் இது பலப்படுத்தும். இங்கே பாருங்கள், இந்த முந்திரி பழத்தை இப்போ இதில் போட்டு நல்லா அழுத்தி க்ரஷ் பண்ணி அப்படியே கையில் சுற்றும் போது அந்த பாருங்கள் எவ்வளோ அது பழம் வந்து நிறைய ஜூஸியாக இருக்கும். அதனால் சும்மா நம்ம லேசாக அப்படி ரொட்டேட் பண்ணால் போதும், எவ்வளோ ஜூஸ் வருது பாருங்கள். இந்த மாதிரி நான் இப்போது எல்லா பழத்தையும் நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கிறேன். அமினோ அமிலம் இருக்குது, பாலிபினால்கள், பைட்டோ நியூட்ரியன்ஸ், டேனின், அப்புறம் பாக்டீரியா தொற்று, அதாவது பாக்டீரியாவை எதிர்த்து அழிக்கின்ற தன்மை இதுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, மூளை வளர்ச்சிக்கு மிகவும் உதவியாக இருக்குது. மொத்தம் அந்த முந்திரி ஜூஸை எடுத்து இப்போ இந்த பாத்திரத்தில் ஊற்றிக்கிறேன். ஆக்சுவலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ரோடு ஓரம் வயசான பாட்டி இல்லை தாத்தா விற்றுட்ருப்பாங்க.
விலை வந்து ரொம்ப சீப்பு தான். இன்றைக்கும் நம்ம இந்த பழம் பூராமே வெறும் 20 ரூபா தான். ஏன்னா அவ்வளோ சத்து இருக்குது. நாமளும் தெரியாமலே நம்ம ஒதுக்கிட்டோம். இப்போ இதோட சத்துக்கள் எல்லாம் தெரிஞ்ச பிறகு இனி இதை விடக்கூடாது. கட்டாயம் நாமளும் ரோடு ஓரம் வெயிலில் பாவம் விற்கிற அந்த தாத்தா பாட்டிக்கிட்ட கட்டாயம் நீங்கள் இதை வாங்கணும். இந்த ஜூஸை வந்து நான் இப்போ முதல்ல கல்கண்டு, அதாவது இந்த சர்க்கரையில் செஞ்ச அந்த கல்கண்டை பொடிச்சு வச்சுருக்கேன் இல்லையா, அதில் வந்து இப்போது மிக்ஸ் பண்ணி ஜூஸ் செய்ய போகிறேன். அதுக்கடுத்து பனங்கல்கண்டுலேயும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போது இதை மொத்தம் வடிகட்டிடுறேன். ஏன்னா அந்த சில அந்த பீசஸ்லாம் இருக்குது இல்லையா, அது ஒரு மாதிரியாக இருக்கும். அதனால் அதை நான் ஃபுல்லாக வடிகட்டி க்ளீனாக எடுத்துட்டேங்க. பாருங்கள், மிக்சியில் அரைச்சி வச்சுருக்க கல்கண்டு. இப்போ இதை வந்து அந்த ஜூஸில் போட்டு டேஸ்ட் பார்த்து இன்னும் எவ்வளோ வேணுமோ நம்ம அவ்வளோ ஆட் பண்ணிக்கலாம். இது பாருங்கள், நான் போட்டு அதை கலந்து டேஸ்ட் பார்த்துட்டு பத்தலைன்னா அதுக்கேற்ற மாதிரி கலந்து ஆட் பண்ணி அதை டம்ளரில் ஊற்றி எல்லாருக்கும் பரிமாறலாம். கண்டு கலந்த முந்திரி ஜூஸ் ரெடி. டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. ஒரு தடவை குடிச்சிங்கன்னா அப்புறம் நீங்கள் அதை விடவே மாட்டீங்க, அவ்வளோ டேஸ்ட்டு. இந்த முந்திரி பழத்தில் பனங்கற்கண்டு கலந்து ஜூஸ் செய்ய போகிறேன். இப்போ இதை நல்லா கழுவிட்டு தண்ணியில் கொஞ்சம் உப்பு போட்டு 10 நிமிஷம் போதும். இப்போது அதில் பழத்தையெல்லாம் நான் அதில் ஊற வச்சுருக்கேன். மிக்சியில் இப்போது அதை அரைக்கிறேன். இது இன்னொன்று கையால் கூட பிழிஞ்சாவே நல்லா வருது. அது கூட உங்களால் முடியும்னா நீங்கள் கையால் கூட பிழிஞ்சு ஜூஸை வடிகட்டி எடுத்துக்கலாம். ஜூஸ் எல்லாம் பிழிஞ்சாச்சு. இப்போது அதை அப்படியே வடிகட்டிடுறேன். வடிகட்டி எடுத்த முந்திரி பழம் ஜூஸ். இதில் வந்து இப்போது இது பனங்கற்கண்டு, இதை மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். அது ஏற்கனவே காமிச்சிருக்கேன் உங்களுக்கு. இப்போது இதை வந்து நான் அந்த ஜூஸில் தேவையான அளவுக்கு டேஸ்ட்டு பார்த்து கலந்துக்கிட்டேன். சுவையான முந்திரி பழ juice ரெடி. இது பனங்கற்கண்டு கலந்தது, அப்புறம் கற்கண்டு கலந்தது, ரெண்டும் ஒன்று ஒன்று ஒரு ஒரு டேஸ்ட். ஆனால் ரொம்ப சூப்பராக இருக்குது. செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற ஆலை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் வேற ஒரு வீடியோவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.